நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டிச்சேரி எலக்ட்ரிஷியன் ரவிக்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா Low voltage ஒருத்தர் ஏசி ஆன் ஆகும்போது நைட்டு பதினொன்றுலேருந்து காலைல அஞ்சரை வரைக்கும் ஏசி ஆன் ஆக மாட்டேங்கிறாங்க. என்னடா கம்ப்ளைண்ட்டு, ஸ்டெபிளைசர் மாற்றலாம்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக்கல் என்ன கம்ப்ளைண்ட் பார்க்கலான்னு பார்த்தா இங்கே பாருங்கள், இந்த அலுமினிய கேபிள் வந்து இது வந்து two core aluminium cable sixteen square mm ஓகேங்களா. இதில் பாருங்கள், நியூட்ரலில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா காப்பர் கம்பி இருக்குல்ல, சாரி நார்மல் காப்பர் ஒயரு, இந்த பாருங்கள், இந்த நார்மல் காப்பர் ஒயரை வச்சு அப்படியே ஜாயிண்ட் அடிச்சிருக்காங்க. அதை கூட எங்கேயோ உருவி போட்டேன், இதோ கிடக்குது பாருங்கள். இந்த நார்மல் காப்பர் ஒயர், அதாவது வந்து த்ரீ டுவெண்ட்டி காப்பர் ஒயர் இருக்குல்ல, means two point five square copper ஒயரை வச்சு அப்படியே என்னென்னா அலுமினியத்தில் ஜாயிண்ட் அடிச்சிருக்காங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், இங்கே அலுமினியத்தையும் காப்பரையும் டேரெக்டாக ஜாயிண்ட் அடிக்காதீங்க. ஜாயிண்ட் அடிச்சிங்கன்னா இந்த பாருங்கள், ஒரு மாதிரி வெடிச்சு போன மாதிரி இருக்குது பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இதுமாதிரி வெடிச்சு ஸ்பார்க் அடிக்க Low voltage வரும் ஓகேங்களா. அதனால் எப்போவுமே வந்து அலுமினியத்தையும் காப்பரும் ஒன்றா ஜாயிண்ட் அடிக்காதீங்க. பாருங்கள், நான் வந்து செவன் எயிட்டீன் மீன்ஸ் வந்து அலுமினிய ஒயரை போட்டு சர்வீஸ் லைன் ஒயர் இருக்குல்ல, சிடிசி கா aluminium wire, C T C aluminium wire, Orbit company wire ஓகேங்களா. நம்ம வேலை செய்கிற இடத்துல வந்து துண்டாக எடுத்துகிட்டு வர ஒயரை வச்சு நியூட்ரல் பாருங்கள், அலுமினியம் டு அலுமினியம் தான் டேப் பண்ணி எடுத்திருக்கேன். டேட்டா ஃபேஸ் போகுது, இது வந்து யூஜி கேபிள்ன்றதால ஃபேஸ் போகுது, ஃபீஸுக்கு இன்புட் போகுது, ஐசி கட் அவுட் ஃபீஸ்க்கு, ஐசி கட் அவுட் ஃபீஸ்லேருந்து அவுட்புட் வந்து மீட்டருக்கு போகுது. அது இல்லாமல் இது வந்து பாண்டிச்சேரி ஃபுல்லாக ஸ்மார்ட் மீட்டர் போட்டிருக்காங்கன்றதால இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த ஹோல்ஸ் வந்து மீட்டரோட ஹோல்ஸ் எங்கே இருந்திருக்கு பாருங்கள், அதுலேருந்து அப்படியே ஒயர் எடுத்திருந்தாங்க. இப்போ நான் வந்து மிஷினை வச்சு நம்ம கார்லெஸ் ஸ்க்ரூ டிரைவர் மிஷினை வந்து ஸ்க்ரூ பொசிஷன் இல்லாமல் ட்ரில்லிங் பொசிஷனில் போட்டு ஸ்க்ரூ வந்து நம்ம வந்து என்னென்னா ஹோல்ஸ் வந்து மாற்றி அடிச்சிருக்கோம் ஓகேங்களா. கேபிள்லாம் ஈஸியாக வளைச்சி கொடுக்குற மாதிரி. அதேமாதிரி இங்கேயும் பாருங்கள், மாற்றி தான் ஹோல்ஸ் அடிச்சிருக்கேன். அதுமாதிரி முடிஞ்ச அளவுக்கு வேலையை வந்து நீட் அண்ட் க்ளீனாக செய்ய ட்ரை பண்ணுங்கள். இதை முடிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறப்ப ஒரு சர்வீஸுக்கு ரெடி பண்ணிட்டு அனதர் ஒரு சிங்கிள் ஃபேஸ் சர்வீஸுக்கு ரெடி பண்ணிட்டா போதும். இங்கே பாருங்கள், காப்பர் அலுமினியம் தான் ஜாயிண்ட் அடிச்சிருக்காங்க. இதுமாதிரி இல்லாமல் இதை டேரெக்டாக கொண்டு வந்து கொஞ்சம் நவுத்தி ட்ரில் அடிச்சு டேரெக்டாக கொண்டு வந்து இந்த கேபிளை வந்து ஐசி கட் அவுட் ஃபீஸில் கொடுத்துருக்கலாம். யூஜி கேபிளை அவங்க கொடுக்கல. இந்த இடம் பூத்துக்கிட்டு இருக்கும், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், தலை ஃபுல்லாக எப்படி பூத்துக்கிட்டு இருக்கு பாருங்கள், வெடிச்சு பூத்துக்கிட்டு இருக்கு ஓகேங்களா. இதனாலேயே Low voltage வரும். எங்கேயும் நீங்கள் இந்த மாதிரி வந்து காப்பர் அலுமினியம் அவசரத்துக்கு ஜாயிண்ட் அடிக்கிறது வேறு ஓகேங்களா. ஆனால் திருப்பி அதை பர்மனெண்ட்டாக ரெடி பண்ணி கொடுத்துருங்க. எப்பயுமே வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க ஓகேங்களா. ம் இது ஒரு அவேர்னஸ் வீடியோ மாரி தான் போடுறேன் நண்பர்களே. காப்பர் அலுமினியத்தையும் ஒன்றா ஜாயிண்ட் அடிக்காதீங்க. இதுமாதிரி Low voltage பிரச்சனை உங்கள் வீட்லேயும் வர வாய்ப்பு இருக்குது. அதனால என்னென்னா எங்கேயுமே காப்பர் அலுமினியத்தையும் ஒன்றா ஜாயிண்ட் அடிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு காப்பர் அலுமினியத்தை ஒன்றா ஜாயிண்ட் அடிக்காமல் அந்த ஜாயிண்ட்டை வந்து டேரெக்டாகவே அலுமினியமாகவே கொடுங்க. ஜாயிண்ட் இல்லாமலே டேரெக்டாக கேபிளை கொண்டு போய் கனெக்ட் பண்ண முடியும்னா ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஐசி கட் அவுட் பீஸில் பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்டீன் ஸ்கொயர் நான் டேரெக்டாக வந்து கொடுக்க ட்ரை பண்ணுவோம் ஓகேங்களா. கொடுத்துட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் நண்பர்களே. இங்கே பாருங்கள், இந்த இதில் வந்து மேல் வீட்டுக்கு போகிற வந்து ஃபேஸ் நியூட்ரலை மார்க் பண்ணி எடுத்துட்டேன். இதில் எல்லோட வந்து பிளாக் கலர் டேப் அடிச்சாங்கன்னா இது வந்து நியூட்ரல் ஓகேங்களா. ரெட் வந்து ஃபேஸ் ஓகேங்களா. நான் பண்ண மடக்கி லெக் அடிக்கிற மாதிரியே பக்காவாக கொடுத்துட்டேன் பாருங்க ஓகேங்களா. இப்போ நேராக கொண்டு போய் இந்த மீட்டரில் அவுட்புட்டில் கொடுத்துருவோம் ஃபேஸ் நியூட்ரல் ஓகேங்களா. இது கேபிள் செக்ஷன் வர்ற input phase I C cut out ஃபேஸ்க்கு போகும். ஐசி கட் அவுட் ஃபேஸ் வந்து ஃபேஸ் மீட்டருக்கு இன்புட்டில் வரும். ஒன்று வந்து மீட்டரோட இன்புட்டு, மீட்டரோட ஃபேஸ் இன்புட்டு, ரெண்டு வந்து மீட்டரோட நியூட்ரல் இன்புட்டு, மூணு வந்து மீட்டரோட நியூட்ரல் அவுட்புட்டு, நாலு வந்து மீட்டரோட ஃபேஸ் அவுட்புட் ஓகேங்களா. இது டேரெக்டாக போயிடும். அதே தான் இங்கே இருக்குது பாருங்கள். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இந்த ஜாயிண்ட் நம்ம பிரிச்சுட்டு ஜாயிண்ட் பக்காவாக போட்டோம். இந்த கேபிளில் ஜாயிண்ட் இருக்குல்ல ஃபேஸில், அதையும் பிரிக்க போகிறோம். வேறு எதுவும் கிடையாது நண்பர்களே. பிரிச்சுட்டு உங்களுக்கு வேலையை முடிச்சுட்டு நான் காட்டுறேன். நான் ஒரே தான் வேலை செய்கிறேன், அதனால வந்து வீடியோ எடுத்துகிட்டே வேலை செய்ய முடியாது. வேலையை முடிச்சுட்டு காட்டுறேன் நண்பர்களே. அதேமாதிரி இந்த பாக்ஸ்லாம் அந்த மாதிரி குப்பெல்லாம் தான் முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணிவிடுங்க ஓகேங்களா.
இது பழைய செக்ஷன் ஓகேங்களா. இதை நம்ம தான் வேலை செஞ்சு ஏற்கனவே ஃபேஸை மட்டும் டேரெக்டாக மீட்டர் வழியாக கொடுத்துட்டு நியூட்ரல் வந்து டேரெக்டாக கொடுத்துட்டோம் ஓகேங்களா. அதெல்லாம் என்ன பண்ண போறோம்னா இப்போ இதை மட்டும் ரெடி பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே.